ஔவையார் அருளிச் செய்த விநாயகர் அகவல். சீதக் களபச் செந்தா மரைப்பூம் பாதச் சிலம்பு பலஇசை பாடப், பொன்னரை ஞாணும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழ கெறிப்ப, பேழை வயிறும் பெரும்பாரக் கோடும் வேழ முகமும் விளங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதமீன்ற கற்பக களிறே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் மறுத்து திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுகத்தால் கொடுவினை களைந்து உபட்டா உபதேச புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதன கருளி கருவிகளோடுக்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திரு கடிந்து தளமொரு நான்கும் தந்தன கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் மறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலங்கதவை அடைப்பதும் காட்டி ஆறாதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரையறுத்து இடைப்பிங்களையின் எழுத்தறிவித்து கடையின் சுழுமுனை கபலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்கெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசைப்பை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் மாதி கையகமும் குமுத சகாயன் குணத்தை கூறி இடை சக்கரத்தின் நீரட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுமுக சூட்சமும் என் முகமாக இனிதன கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்ட நிலையம் தரிசனப்படுத்தி கருத்திரு கபல வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையில் முதலை களைந்து வாக்கும் மனமும் எல்லா மனோலயம் தேக்கிய எந்தன் சிந்தை இருவழி இரண்டிற்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தம் அழுத்தி என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்து அருள்வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்று நின்ற கரும்புள்ளை காட்டி வேடம் மீளும் விலங்கென நிறுத்தி கூடும் மெய் தொண்ட குழாத்துடன் கூட்டி அஞ்ச கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கரத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையும் தந்தென ஆண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. வித்தக விநாயக விரைகழல் சரணே.